Keevaja எழுதிய
எழு பெரு வள்ளல்கள்
தொகுப்பிலிருந்து சிறுகதை.
வள்ளல் ஆய்.
பொதியில் மலை தமிழ்நாட்டுக்கு சிறப்பை தருவது. தென்றல் அங்கிருந்து வீசுகிறது, சந்தனம் அதில் விளைகிறது. அதனை சார்ந்து திருக்குற்றாலம், பாபநாசம் என்னும் அழகிய இடங்கள் இருக்கின்றன. அங்கே ஆய்க்குடி என்பது ஓரூர். அதை ஆய்க்குடி என்று இப்போது சொல்கிறார்கள். ஆய் என்ற வள்ளல் வாழ்ந்திருந்த இடம் அது. ஆய் அண்டிரன் என்றும் அவனை புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். அவனுடைய ஆட்சிக்குட்பட்டது பொதிய மலை. அக்காலத்தில் அம்மலையில் யானைகள் மிகுதியாக இருந்தன. ஆதலின் ஆய் பல யானைகளை பிடித்து வந்து பழக்கினான். ஆண் யானைகளை போருக்கு ஏற்றபடியும் பெண் யானைகளை வாகனமாக பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையிலும் பழக்க செய்தான். அவனுடைய ஆனைப்பந்தியில் 100 யானைகளுக்கு குறைவாக என்றும் இருந்ததில்லை. அவனிடம் அடிக்கடி பாணர்களும் புலவர்களும் வருவார்கள். அவர்களுக்கு மற்றவர்கள் கொடுப்பது போல பொன்னும் மணியும் கொடுப்பான். அவற்றோடு யானையையும் பரிசிலாக வழங்குவான். யானை பரிசில் தருபவன் என்று அவனை தமிழ் மக்கள் குறிப்பிடுவார்கள். அக்காலத்தில் உறையூரில் மோசியார் என்ற புலவர் வாழ்ந்து வந்தார். அந்நகரில் ஊரையெல்லாம் காணும் வகையில் ஓர் உயர்ந்த கட்டிடம் இருந்தது. அதற்கு ஊர்கான் ஏணி என்று பெயர். அந்த ஏணி இருந்த தெருவுக்கு ஏணிச்சேரி என்ற பெயர் அமைந்தது. அவ்விடத்தில் இருந்தமையால் அப்புலவரை ஏணிச்சேரி முடமோசியார் என்று அடையாளத்தோடு சொன்னார்கள். அவர் முடவர். அதையும் அந்த பெயர் குறிப்பித்தது. முடவராக இருந்தாலும் தமிழ் புலமையில் அவர் நிரம்பி இருந்தார். அவருடைய உறுப்பு குறைவு காரணமாக யாரும் அவரை அவமதிப்பதில்லை. அக்காலத்தில் தமிழ் மக்கள் யாரையும் உறுப்பு குறைவுக்காக இழிவுபடுத்தி சொல்வது இல்லை. இயற்கையாக அமைந்த குறையை குறையாகவே கருதுவது இல்லை. குணத்தினால் குறைவிருந்தால் அதைத்தான் இழிவாக எண்ணுவார்கள். உறுப்பு குறையுள்ள புலவர்களை அந்த அடையாளத்தோடு பெயர் வைத்து வழங்கியதனாலே இந்த இயல்பு தெரிகிறது. இழிவாக கருதினால் அப்படி வழங்குவார்களா? ஏணிச்சேரி முடமோசியார் ஆய்க்குடிக்கு ஒரு முறை சென்றிருந்தார். ஆய் அவரிடம் பேரன்பு பாராட்டினான். அவருடைய அறிவு சிறப்பையும் கவி பாடும் ஆற்றலையும் அறிந்து வியந்தான், மகிழ்ந்தான். இருவரிடையேயும் நெருங்கிய கேண்மை உண்டாயிற்று. மோசியார் அங்கே தங்கினார். இன்றியமையாத காலங்களில் உறையூருக்கு வருவார். சில நாட்கள் இருந்து மறுபடியும் ஆய்க்குடிக்கு செல்வார். வண்டு மலரில் புகுந்து விட்டால் இன்னிசை எழுப்பிக் கொண்டே இருக்கும். அப்படியே வள்ளலை அணுகி வாழ்ந்த மோசியாரிடம் பாடல்கள் பல எழுந்தன. அவனுடைய பண்புகளை அறிந்து நயமாக விளக்கி பாடினார். ஒரு பாட்டில் வடக்கே இமயம் இருக்கிறது, அதனோடு ஒத்த பெருமை உடையதாக தெற்கே ஆய்க்குடி இருக்கிறது, அது இல்லையானால் இந்த உலகம் பிறழ்ந்து விடும் என்று பாடினார். ஒரு நாள் அவரை தன் தேரில் அழைத்து சென்றான் ஆய். காட்டு வழியே அந்த தேர் சென்றது. அங்கே பழக்கப்பட்ட பல யானைகள் இருந்தன. அவற்றை பார்த்த புலவர் ஒரு பாட்டை பாடினார். இந்த காட்டில் இத்தனை களிறுகள் இருக்கின்றனவே, இந்த காடு மேக கூட்டங்கள் தங்கும் மலையையும் சுரபுன்னை மலரால் தொடுத்த கண்ணியையும் உடைய ஆய் அண்டிரனுடைய குன்றத்தை பாடிற்றோ என்று பாடினார். அவனுடைய யானை கொடையையே அப்பாடலில் சிறப்பித்தார். ஒரு நாள் சில அன்பர்களுடன் தனியே பேசிக் கொண்டிருந்தார் மோசியார். அப்போது ஆயினுடைய ஈகை சிறப்பை பற்றிய பேச்சு வந்தது. பொருளை சேமித்து வைப்பதனால் பயன் என்ன? அது எப்படியும் அழிந்து போவது. அதை அறிந்து தன்னிடம் வருபவர்களுக்கு வாரி வழங்குகிறான் ஆய் என்றார் ஒருவர். இந்த உலக வாழ்வு ஒன்றையே எண்ணி தமக்கு வேண்டிய இன்பங்களை துய்த்து வாழும் செல்வர்கள் பலர் இருக்கிறார்கள். பிறருக்கு ஒன்றையும் அவர்கள் ஈவதில்லை. ஆய் இங்கே நன்கு வாழ்வதோடு மறுமையிலும் நல்ல இன்பம் கிடைக்க வேண்டும் என்று அறம் செய்கிறான். வருங்கால வாழ்வை நினைக்கும் அறிவாளன் அவன் என்று வேறு ஒருவர் கூறினார். அருகில் இருந்த மோசியார் உடனே, நீங்கள் சொன்ன இரண்டு கருத்தும் பிழை என்றார். என்ன அப்படி சொல்கிறீர்கள் என்று இருவரும் கேட்டார்கள். இது செய்தால் இது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஒன்றை செய்தால் அது வாணிகத்தை போல ஆகிவிடும். இம்மையிலே செய்வது மறுமைக்கு வந்து உதவும் என்று தான் செய்யும் அறத்துக்கு பயனை எதிர்நோக்கும் அறிவிலை வாணிகன் அல்லன் ஆய். சான்றோர்கள் போன வழி இது என்ற ஒரே நினைவோடு இந்த வள்ளன்மையை மேற்கொண்டிருக்கிறான் என்று விடை கூறினார் புலவர். பிறகு அந்த கருத்தையே பாடலாக பாடினார். ஆய் அண்டிரனுடைய நாடு வளம் படைத்த நாடு. கொங்கு நாட்டில் இருந்த சில வேளிர் அந்த நாட்டின் ஒரு பகுதியையாவது தங்கள் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று எண்ணினர். அவர்களிடம் வேற்படையை உடைய வீரர் பலர் இருந்தனர். அவர்களோடு ஒருமுறை சேர நாட்டு வழியே வந்து படையெடுத்தனர். சேர மன்னன் அவர்களுக்கு இணக்கமாக இருந்தான். அண்டிரன் அஞ்சவில்லை. அவனிடம் யானைப்படை பெரிதாக இருந்தது. யானையை வேலால் கொல்வது எளிது. வேற்படை கொங்கர்களிடம் சிறப்புடையதாக இருந்தது. யானைப்படைக்கு எதிர் வேல் வீரர் படை என்பதை உணர்ந்தே அவர்கள் படையெடுத்து வந்தார்கள். ஆயண்டிரன் தக்க படை வகுப்புடன் எதிர்த்தான். கடும் போராக தோன்றிய அது பிறகு எளிய போராகிவிட்டது. வேலை ஓச்ச முடியாமல் அதனை பிடித்த வீரர்களை ஆயின் படை வீரர்கள் கொன்றனர். எதிர் நிற்க மாட்டாமல் புறங்கொடுக்க தொடங்கினர் கொங்கர். ஆய் அவர்களை விடாமல் துரத்தினான். மேற்கு கடற்கரை வரைக்கும் அவர்களை விரட்டி அடித்தான். இருமாந்து ஆரவாரம் செய்து வந்த வேல் பிடித்த வீரர்கள் யாவரும் அப்படி அப்படியே போர்க்களத்தில் வேல்களை போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். அந்த வேல்களையெல்லாம் பொறுக்கி தன் ஊரில் ஓரிடத்தில் குவிக்க செய்திருந்தான் ஆய். அவை மலை போல் குவிந்திருந்தன. இந்த வீர செயலையும் ஆயின் கொடையையும் இணைத்து ஒரு பாட்டு பாடினார் மோசியார். மணிகளை பதித்த அணிகலன்களை அணிந்த ஆய் வள்ளலே, நீ வருகிறவர்களுக்கெல்லாம் யானைகளை அளிக்கிறாயே, இப்படி கொடுத்து கொண்டே இருந்தால் இங்கே யானைக்கு பஞ்சம் வந்து விடாதோ? அல்லது உன் நாட்டில் மட்டும் ஒரு பெண் யானை கருவுற்றால் ஓர் ஈற்றுக்கு 10 கன்றுகளை போடுமோ? வருகிற புலவர்களுக்கும் பாணர்களுக்கும் இனிய முகத்தோடு நீ வழங்குகிற யானைகளை கணக்கு பண்ண முடியுமா? நீ கொங்கர்களை வென்று மேல்கடலுக்கு ஓட்டின போது அவர்கள் களத்திலே போட்டு சென்ற வேல்களைத்தான் எண்ண முடியாதென்று நினைத்தேன். அவற்றையாவது எண்ணிவிடலாம் என்று தோன்றுகிறது. நீ கொடுக்கும் யானையை கணக்கு பண்ண முடியாது போல் இருக்கிறதே என்று சுவைபட பாடினார். ஒரு சமயம் யாரோ முனிவர் ஆயினிடம் வந்தார். அவர் ஒரு நீல ஆடையை ஆயினிடம் கொடுத்து, இது மிகவும் புனிதமானது, கடவுள் தன்மையை உடையது, இதை வைத்திருப்பவர்களுக்கு எல்லா வளங்களும் நிறைய உண்டாகும் என்று சொன்னார். தங்களுக்கு எங்கே கிடைத்தது என்று கேட்டான் வள்ளல். நான் காட்டில் தவம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது 2 நாகங்கள் அங்கே சேர்ந்திருந்தன. அவற்றின் மேல் இந்த நீல ஆடை இருந்தது. சிறிது நேரத்தில் அவை போய்விட்டன. அவ்வாறு கிடைக்கும் ஆடை மிக சிறந்ததென்று நான் கேட்டிருக்கிறேன்.
இதை நீங்கள் வைத்திருக்கலாமே, துறவியாகிய எனக்கு இது எதற்கு? பலருக்கு நலம் செய்யும் உன்னிடம் இருந்தால் சிறந்த பயனை நீயும் அடைவாய், உன்னால் பிறரும் அடைவார்கள் என்று எண்ணி உனக்கு வழங்குகிறேன். அதை ஆய் பணிவுடன் வாங்கிக் கொண்டான். தக்க இடத்தில் அதை சேர்த்து விட்டோம் என்ற உவகையுடன் முனைவர் விடைபெற்று சென்றார். பிறருக்கு கொடுப்பது ஆயின் வழக்கமேயன்றி ஒருவரிடமிருந்து ஒன்றை பெறும் வழக்கம் அவன்பால் இல்லை. ஆதலின் முனைவர் கொடுத்த ஆடையை வாங்கிக் கொண்டாலும் அவன் உள்ளம் உறுத்தி கொண்டே இருந்தது. அந்த புனித ஆடையை வைத்துக் கொள்ள அவன் விரும்பவில்லை. யாருக்கு அளிப்பது என்று ஆராய்ந்தான். கடைசியில் அவனுடைய குலதெய்வமாகிய சிவபெருமானுக்கு வழங்க முடிவு செய்தான். மலை மேல் உள்ள கோயிலில் எழுந்தருளியிருந்த சிவபெருமானுக்கே ஆகுக என்று அளித்துவிட்டான். தவம் செய்து கிடைப்பதாகிய அந்த நீல ஆடையை வழங்கி இறைவனையும் தன்னிடம் கொடை பெற்றவனாக ஆக்கிவிட்டான் ஆய். இவ்வாறு விளங்கிய ஆய் அண்டிரன் பல காலம் புலவர் பாராட்டவும் மக்கள் மதிக்கவும் வாழ்ந்து இறைவன் திருவடி நிழலை அடைந்தான். அவனுடைய மனைவியரும் அவனுடன் தீப்பாய்ந்து உலக வாழ்வை நீத்தனரென தெரிய வருகிறது. அவனது பிரிவை தாங்காமல் புலவர்கள் துயரத்தால் வாடினார்கள். பாடும் புலவர்களுக்கு குதிரையும் களிறும் தேரும் நாடும் ஊரும் வழங்குவதில் சிறிதும் சளையாத ஆய் இன்று தன் மனைவியரோடு காலனென்னும் கண்ணில்லாத கொடியவன் செலுத்த மேலுலகத்தை அடைந்தான். அவன் உடல் மறைந்தது. அவனால் நலம் பெற்ற புலவர்கள் தம் சுற்றத்தோடு பசியினால் வாடி பிறருடைய நாடுகளை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள் என்று குட்டுவன் கீரனார் என்ற புலவர் பாடினார். முடமோசியார் இப்போது அழவில்லை. துயரம் எல்லைக்கு மிஞ்சி போய்விட்டது அவருக்கு. ஆதலின் பித்து பிடித்தவர் போல் ஆனார். அதோ கேளுங்கள், உங்கள் காதில் அந்த ஒலி விழவில்லையா? இந்திரனுடைய அரண்மனையில் முரசு முழங்குகிறதே, ஆயண்டிரன் வருகிறான் என்று வஞ்சரப் படையையுடைய இந்திரன் வாழும் நகரத்தில் அவனை வரவேற்க ஏற்பாடு நடைபெறுகிறது. வானத்திலே அந்த ஒலிதான் கேட்கிறது என்று பாடினார்.
கி. வா. ஜ. எழுதிய
எழு பெரு வள்ளல்கள்.
தொகுப்பிலிருந்து.
வள்ளல் ஆய் சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ Sumimol. இதமான கதைகள் கேட்க thadagaimainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.